வணக்கம். சரகலை அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்தின் மூலமாக நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற நோய் தன்மையை வந்து குறைச்சிக்கிறதுக்கும், நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கும் உபயோகமாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு மெத்தட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் இப்போ இந்த வீடியோ போடுற நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு சரத்தை வந்து கரெக்டாக ஓட்டணும். வார சரத்தை சரியாக ஓட்டினாலே நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து கொஞ்சம் தீரும். அது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள், தொண்ணூறு நாள், நூறு நாள் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் வந்து வார சரத்தை முத வந்து ஓட்டணும். சரத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டால் அவன் சர வித்தைக்காரனாக வந்து மாறிடுவாங்க. அப்படி சரவித்தை உணர்ந்த ஒரு மனுஷன் சரத்தை வந்து பயன்படுத்தி எல்லாத்தையும் வெல்ல முடியும். அப்போது சரத்தை அறிந்தவனும் சரசம் செய்யாதேன்னு சொல்லுவாங்க. அப்போ சரத்தை முழுசாக அணிஞ்ச ஒருத்தர்கிட்ட வந்து சரசம் வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. ஸோ முதல் நம்ம இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய மூச்சு காற்று எப்படி மாறுது, அதை எப்படி மாற்றுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ திங்கட்கிழமை, அதுக்கப்புறம் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் நமக்கு இடது நாசியில், அதாவது இடகலையில் சரம் வந்து ஓடணும். சரிங்களா? காலையில் எந்திரிக்கும் போது சூரிய உதய சமயத்தில் இடகலையில் ஓடுற மாதிரி பார்க்கணும். நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது இடகலையில் ஓடுற மாதிரி ஃபஸ்ட்டு பழக்கப்படுத்தணும். அதுக்கப்புறமா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூணு நாட்களும் பிங்கலையில் ஓடணும். பிங்கலைங்கிறது வலது நாசியில் சுவாசம் வந்து ஓடணும். ஓடுற மாதிரி நீங்கள் வந்து பழக்கப்படுத்தணும். இது போக வியாழக்கிழமை ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த வியாழக்கிழமையில் வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த வளர்பிறை கா வியாழக்கிழமை வரலாம், எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம், அதாவது பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை வியாழக்கிழமையில் இடது நாசியில் சுவாசம் வந்து ஓடணும். தேய்பிறை வியாழக்கிழமை அமாவாசை, சரிங்களா, அமாவாசை வரைக்குமே தேய்பிறை வியாழக்கிழமையில் வலது நாசியில் சுவாசம் வந்து ஓடணும். சரிங்களா? அப்போது ஏன்னா இது வந்து சந்திரன் நாடி, இது வந்து சூரிய நாடி. அப்போது சந்திரன் வந்து பலமாக இருக்கிறப்போ இடது நாசிலையுமே, சந்திரன் பலம் இல்லாதப்போ வலது நாசிலையும் வந்து சுவாசம் வந்து ஓடும். இதுவே அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு புதன்கிழமையாக வந்தால் அப்போது என்ன பண்ணணும்னா இடது நாசியில் சுவாசம் வந்து ஓடும். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும் கொஞ்சம். சரிங்களா? ஸோ அப்படி உங்களுக்கு நீங்கள் அமாவாசையில் எடுக்கும்போது வியாழக்கிழமையாக தான் அந்த கணக்கு, புதன்கிழமையாக அந்த கணக்கு இல்லை. அப்போ இது புரிஞ்சிச்சுன்னா வீடியோ திரும்ப கேட்டுக்கிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன், இது வந்து இடது நாசி சுவாசம். சனி, ஞாயிறு, செவ்வாய், தேய்பிறை, வியாழன், இது வலது நாசி சுவாசம். இந்த மாதிரி சுவாசம் இருக்கும்போது இந்த சுவாசம் வந்து காலை எந்திரிக்கும் போது உங்களுக்கு இடது பக்கம் ஓட வேண்டிய சுவாசம் ஓடாமல் வலது பக்கம் ஓடிச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடது நாசிக்கு சுவாசத்தை வந்து மாற்றணும். இப்படி மாற்றும் போது சில பேர் சொல்கிறாங்க, இந்த பக்கம் சுவாசம் ஓடுறதை இந்த பக்கம் மாற்றுறதுக்கு எந்த பக்கம் சுவாசம் ஓடுதோ அந்த மூக்கை வந்து மூடிக்கிட்டு மூச்சு விட்டீங்கன்னா மாறிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ரிஸ்க்கான விஷயம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சை வச்சுக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ஆபத்தான விஷயம். நீங்கள் மூச்சை அடைக்கிறது, பஞ்சை வச்சு அடைக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்கிறது வந்து உயிருக்கு ஆபத்தான விஷயம். அதை யாரும் செய்யாதீங்கிறது தான் என்னுடைய முக்கியமானது. ஏன்னா சரவித்தையை முழுமையாக தெரியாதவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். இந்த சரவித்தைங்கிறது சரம் ஓடுறது பிராணன் சம்மந்தப்பட்டது, நம்ம உயிர் பிராணன் சம்மந்தப்பட்டது.
நமக்கும் பிறருக்கும் வாழ்வை கொடுக்கக்கூடியது, பிறர் மூலமாக நமக்கும் நம் மூலமாக பிறருக்கும் வாழ்வை கொடுத்து நம்மளை மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சரவித்தை அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த சரத்தை நம்ம வந்து பஞ்சை வச்சு அடைச்சிக்கிறோம், கையை வச்சு அமுத்தி பிடிச்சிக்கிறோம் அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதை வந்து நம்ம சுகமான முறையிலேயே மாற்றணும். இயல்பான முறையில் சுகமான முறையில் மாற்றக்கூடிய வேலையை செய்ய தொடங்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ இடது நாசியில் ஓடுறதை வந்து வலது நாசிக்கு மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்கிறேன், உங்களால் எது முடியுமோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த கம்பு கோண்டு இருக்கு இல்லையா, இந்த கம்பு கோண்டில் நீங்கள் இந்த அட்டையை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். ஒரு கால் ரெட்டை, சரிங்களா? இது மேலே நீங்கள் வந்து ரொம்ப கனமான ஒரு துணி கிணி இருந்தால் கூட சுருட்டி வைக்கலாம், வச்சுக்கலாம். ஃபுல்லாக இது கவர் ஆச்சுன்னா நல்லது. இந்த இடம் வந்து ஃபுல்லாக அப்படி கவர் ஆச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்கள் வீட்டில் பூரி கட்டை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பூரி கட்டை எடுத்து நீங்கள் வந்து உள்ளே சொருகிக்கலாம்னு சொருகிக்கலாம். சொருகி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி உட்காந்துன்னு வச்சுக்கோங்க. தொட மேலே வச்சு அழுத்தி அழுத்தம் அழுத்தம் இருக்கணும். இந்த அழுத்தம் இருக்கணும். இப்படி அழுத்தம் இருந்தால் தான் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். இப்படி அழுத்தம் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் ஓடக்கூடிய சுவாசம் இந்த பக்கம் வந்து மாறிடும். இந்த பக்கம் ஓடக்கூடிய சுவாசம் இந்த பக்கம் மாறும். இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கணும் நீங்கள், சரிங்களா? சேரில் சாஞ்சி உட்காந்து உட்காந்துக்கலாம், இல்லை நீங்கள் சமணங்கால் போட்டு உட்காந்தாலும் உட்காந்துக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் வந்து மா உட்காந்துக்க முடியும். அதே மாதிரி இந்த பக்கம் அதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த பக்கம் ஒரு சுவாசம் இந்த பக்கம் மாறணும்னா இப்படி கம்பு கொண்டுக்குள்ளே வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கணும். உட்காரும்போது என்ன ஆயிரும், இந்த வலது நாசியில் ஓடக்கூடிய சுவாசம் இடது நாசியில் மாறி ஓட தொடங்கும். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது சுவாசத்தை கவனிக்கிறோம் இல்லையா? அப்போ கவனிக்கும் போது நீங்கள் படுத்து உறங்குறீங்க. இப்படி படுத்து உறங்கிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு சுவாசம் மாற்றணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, இந்த பக்கம் ஓடுற சுவாசம் ஓடாமல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், வலது பக்கத்தில் ஒரு கழிச்சு படுத்துக்கணும். இப்படி ஒரு கழிச்சு படுத்துக்கணும். கையை இப்படி வச்சுட்டு தலையில் இருந்தால் தலையில் படுத்துட்டு காலை இப்படி நீட்டிக்கிட்டு கையை இப்படி தொடை மேலே வைக்கணும். ஃபுல்லாக கம்மி இப்படி தொடை மேலே இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி படுத்தீங்கன்னா இப்படி ஒரு அப்படியே கண்ணை மூடி நீங்கள் படுத்துக்கலாம். அப்படி படுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், வலது பக்கத்தில் ஓட வேண்டிய சுவாசம் இடது பக்கத்தில் மாறும். ஆனால் அது கொஞ்ச நேரம் படுத்துருக்கணும், சரிங்களா? கொஞ்ச நேரம் படுத்துருக்கணும். இதே பொசிஷனில் நீங்கள் இன்னொரு பக்கம் சுவாசம் மாற்றுறதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கழிச்சு படுக்கணும். இப்போ நான் ரைட் சைடில் படுத்துருக்கிறேன் இடது ராசியில் மாற்றுறதுக்காக. இதே மாதிரி வலது ராசியில் நீங்கள் மாற்றணும் என்ன பண்ணணும், இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்து இது மாதிரி படுத்துக்கணும். ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். மாற்றிக்கிங்க. நான் அந்த பக்கம் படுத்து காமிச்சா உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, தலையை திருப்பி அந்த பக்கம் வச்சு படுத்து காமிக்கணும். ஸோ நீங்கள் படுக்கும்போது அப்படி படுத்துக்குங்க. ஸோ இடது நாசியில் சுவாசம் மாற்றணும்னா வலது பக்கம் ஒரு கழித்து படுத்துக் கொள்ள வேண்டும், பெருமாள் படுத்திருக்க மாதிரி, சரிங்களா? இதுவே வலது நாசியில் சுவாசம் மாற்றணும்னா இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்கணும், பெருமாள் படுத்திருக்க மாதிரி. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த பக்கம் சுவாசத்தை மாற்றணுமோ, இப்போ இடது நாசியில் சுவாசத்தை மாற்றணும், இடது நாசியில் சுவாசத்தை மாற்றணும் அப்படின்னா வலது பக்கம் தலையை திருப்பி இப்படி பார்க்கலாம். இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தால் அது வந்து இடது நாசியில் சுவாசம் வந்து மாறும். ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் திருப்பியே பார்த்துக்கிறதுக்கு. இந்த பக்கம் சுவாசத்தை மாற்றணும்னா இடது பக்கம் இப்படியே என்ன பண்ணணும், திருப்பியே பார்க்கணும். அப்போது உங்களுக்கு அந்த சுவாசம் வந்து மாறிடும். இன்னொரு மெத்தட் இருக்குது. கண்ணு நேராக வச்சுக்கிட்டு இந்த பக்கம் இடது நாசியில் சுவாசம் மாற்றணும்னா ரெண்டு கண்ணு கருவிலையும் இந்த பக்கம் கொண்டு போகணும். இப்படி தலையை நேராக வச்சுக்கிட்டு இப்படி பார்க்கணும்.
கண் கருவிழியை இப்படி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் சுவாசம் வந்து மாறும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கணும். அதுக்கு சில பேருக்கு கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதே வந்து ரைட் சைடில் மாற்றணும் அப்படின்னா கண் கருவிழியை இப்படி மாற்றணும். இப்படி மாற்றும் போது இந்த பக்கம் சுவாசம் வந்து மாறும். ஸோ தலையை திருப்பி மாற்றலாம், கண்ணை நகர்த்தி மாற்றலாம், ஒரு கழிச்சு படுத்து மாற்றலாம், கால் ரெட்டையை வச்சு சுவாசத்தை வந்து மாற்றலாம். இதுவெல்லாம் ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, எப்போ நமக்கு எந்த பக்கம் சுவாசம் ஓடுதோ அந்த பக்கத்தில் தான் நம்முடைய நடை வந்து இருக்கும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இனிமேல் கவனிச்சு பாருங்கள். அதுக்கு தான் மூச்சை கவனிப்பாங்க. நடக்கும்போது மூச்சை கவனின்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா நாம் வந்து எந்த பக்கம் சுவாசம் மாற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம நடை மாறும். அங்கே வரைக்கும் போய் இந்த பக்கம் ரைட் சைடில் சுவாசம் மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வலது காலை முன்னாடி வச்சு வச்சு நடக்கணும். இப்படி வச்சு வச்சு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாகவே உங்களுடைய கால் வந்து மாறும். இயல்பாகவே உங்கள் கால் மேலே கம்மி, இயல்பாகவே உங்கள் கால் வந்து நடக்கிறது மாற ஆரம்பிக்கும். அப்படி மாறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வலது நாசில சுவாசம் மாறிடுச்சுன்னு அர்த்தம். இதுவே இடது நாசில சுவாசம் மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இயல்பாக உங்களுக்கு காலை வந்து இப்படி நீங்கள் வச்சு வச்சு கொண்டு வரணும். இடது பக்கம் காலை வச்சு வச்சு நடக்கணும். இடது பக்கம் காலை வச்சு வச்சு நடக்க நடக்க இடது நாசில சுவாசம் மாறும். எப்படி அது மாறுது கண்டுபிடிக்கிறதுனா இப்படி கை வச்சு பார்த்தா தெரியும். இன்னொரு மெத்தடில் என்ன அப்படின்னா நடக்க நடக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வலது கால் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா இந்த பக்கம் சுவாசம் மாறிடுச்சுன்னு சொல்லி இந்த பக்கம் வலது பக்கம் சுவாசம் மாறிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் வந்து சுவாசம் மாற்றக்கூடிய மெத்தட், சரிங்களா? இது ஒரு எளிமையான மெத்தடு. இன்னும் நிறைய மெத்தட் இருக்குது. முதல் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணும்போது ரிசல்ட் இருக்கும். யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லையோ அவங்கெல்லாம் இந்த சுவாச மாற்றத்தை, வார சுவாசங்கிறது இதுதான். தினந்தோறும் அந்த சுவாசத்தை கரெக்டாக ஓடுற மாதிரி எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக எப்படி இருக்கும், வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தன்மை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை நிலையும் மாறும். உங்களுடைய செயல்பாடும் மாற தொடங்கும். உங்களுக்கு அந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு உங்கள் சுவாசத்தை நீங்கள் சரியாக மாற்றாம விட்டீங்க அப்படின்னா, மாறி சுவாசம் நடக்கும்போது எந்திரிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக என்ன நடக்கும், அன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வரக்கூடிய நாளாக வந்து இருக்கும், சரிங்களா? அதனால சுவாசத்தை வந்து கவனிங்க. மூச்சே பிரதானமாக இருக்குது, சிரசே பிரதானமாக இருக்குது. இந்த மூச்சை சரிப்படுத்தினா எல்லாமே சரியாகும். அந்த மூச்சை சரிப்படுத்துறதுக்கு முத வந்து அந்தந்த நாளுக்கு பிரபஞ்சமே உருவாக்கி கொடுத்த அந்த மூச்சு தனத்தை மாற்றணும். சில பேர் சொல்லுவீங்க ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து மூச்சு மாறின்னு சொல்லிட்டு, நீங்கள் முதல் மூச்சை மட்டும் மாற்றக்கூடிய வேலையை ஃபஸ்ட் செய்யுங்க. அதுக்கப்புறம் மாற மூச்செல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது பெரிய கலைங்கிறதுனால பின்னாடி பார்த்துக்கலாம். முதல்ல முதல் மூச்சை மாற்றக்கூடிய வேலையை செயல்படுத்த தொடங்க. நிச்சயமாக வந்து நன்மை வந்து நடக்க தொடங்கும், சரிங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.